ஹலோ, வணக்கம். நீங்கள் கோல்டு வாங்கினுங்களா? ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. இப்போ வரப்போகிற காலத்தில் சீக்கிரமாக 1 லட்சம் வந்துருன்றாங்க. இப்போவே 74,000 73,000 சில்லறை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சின்ன சின்ன ஐடியா நம்ம பிளான் பண்ணோம்னா ஈஸியாக கோல்டு வாங்கலாங்க. ஒரு நம்ம கையில் இருக்கிற என்ன கொஞ்சம் நகை இருக்குது, ஒரு 8 சவரன் 10 சவரன் இருக்குதுன்னா, நீங்கள் இது ஒரு சின்ன பிளான் தாங்க. இது போல் தான் நான் ப்ரொசீட் பண்ணுவேங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஒரு கையில் 8 சவரன் 10 சவரன் இருக்குன்னா வேறு எங்கேயும் ப்ரைவேட்டில் வேறு எங்கேயும் போயிட்டு வைக்கக்கூடாதுங்க. அழகாக பேங்க், கவர்மெண்ட் பேங்க்கு போயிட்டு அதை வச்சுட்டு உங்களுக்கு தேவை எமர்ஜென்சி நகை மட்டும் வீட்டில் வச்சுக்கோங்க. இல்லை ஓரளவு நீங்கள் அதை மேனேஜ் பண்ணிக்க முடியும்னா எடுத்துன்னு போயிட்டு நம்ம பேங்க், கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சுட்டு அங்கே வந்து கம்மியான வட்டிங்க இன்ட்ரெஸ்ட்டு வச்சுட்டு அதில் எவ்வளோ காசு வருதோ அந்த பணத்தில் இப்போ நீங்கள் ஒரு 10 சவரன் எடுத்துன்னு போகிறீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 6 லட்ச ரூபாய் இல்லை ஒரு 5 லட்ச ரூபாயாவது நம்மளுக்கு கிடைக்கும் அதற்கு. அப்படின்னும்போது அந்த 5 லட்ச ரூபாய் எடுத்துன்னு போய் நம்ம அதில் 5 சவரன் இல்லை ஒரு 6 சவரன் வாங்கிட்டு வந்துடலாம். அப்படின்னு அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னா, ஸோ வீட்டில் இப்போ பேங்க்கில் 10 சவரன் இருக்குது, வீட்டுக்கு நம்ம கைக்கு 6 சவரன் வந்துடுங்க. அந்த 5 லட்ச ரூபாய்க்கு வந்து ரொம்ப கம்மியான வட்டி தான் அது. நம்ம சிறுக சிறுக வீட்டில் இருக்க சின்ன சின்ன செலவுகள் நம்ம சேமித்தாவே அந்த வட்டி நம்ம கட்டிடலாம். அடுத்து ஒரு அமௌண்ட்டு வருது, ஒரு சீட்டு எடுக்கிறோம், இல்லை எதனா இப்போ ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஒரு சின்ன அரியரு இல்லை சரண்டர் அது போல் ஏதோ ஒரு நம்மளுக்கு சின்ன சின்ன போனஸ் அது போல் வருது, ஒரு இன்க்ரிமெண்ட் வருது அப்படின்னும் போது அதெல்லாம் எடுத்து நம்ம பெரிய பெரிய அமௌண்ட்டை அதை கட்டி 5 லட்சத்தை நில் பண்ணிடலாங்க. அதுக்கு it takes time, அவ்வளோதான். ஒரு 1 இயர்ன்றது ஒரு 1.5 இயர்ஸ் கூட ஆகலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து ஓரளவு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கட்டின்னு வந்துட்டால் கூட வீட்டில் சின்ன ஒரு இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு 2-3 சேலை எடுக்கணும், பசங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் எடுக்கணும்னா அந்த ஒரு 4 சேலை எடுக்கிறது வந்து 2 சேலையாக எடுத்துக்கலாம். அந்த ஏன்னா நம்மளுக்கு அந்த கமிட்மெண்ட் அந்த போயிட்டு பேங்க்கில் அதை அடைச்சிட்டா நம்மளுக்கு எவ்வளோ இருந்தாலும் நம்மளுக்கு வீட்டில் தேவைகள் இருந்துனே தான் இருக்கும். சின்ன சின்னதாக எடுத்துன்னு போய் நம்ம பேங்க்கில் அதை கட்டிட்டு வட்டியை மட்டும் நம்ம கட்டினே வந்துட்டோம்னாவே ஒரு பெரிய பெரிய அமௌண்ட்டு சிட்டு எடுக்கிறது அது போல் எதனா அமௌண்ட்டு வரும்போது நம்ம அந்த அமௌண்ட்டை கட்டிட்டோம்னா ஈஸியாக ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே நம்ம அடைச்சிட முடியுங்க. சின்ன சின்ன எம்ப்ளாயாக இருக்கவங்க கூட சொல்கிறேங்க. அது போல் அடைச்சிட்டா அதுக்கடுத்து நம்ம போய் நம்ம பாருங்கள், ஈஸியாக ஒரு 1.5-2 இயர்ஸ்க்குள்ளவே ஒரு 10 சவரன் இருக்கிறது வந்து பேங்க்லேருந்து நம்ம எடுத்துன்னு வருவோம். அந்த 5 லட்ச ரூபாய் எடுத்துன்னு போய் வச்சுட்டு இன்னும் ஒரு 5 சவரன் 6 சவரன் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு ஒரு 2 இயர்ஸ்லேயே ஒரு 15 சவரன் கையில் 16 சவரனுக்கு வந்துடுது. அது போல் நம்ம குட்டி குட்டியாக சேமிக்கலாங்க. இன்னும் வந்து மந்த்லி இன்கம் மெம்பர்ஸாக இருந்தால் ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டு யாராக இருந்தாலும் இப்போல்லாம் இந்த எஸ்ஐபி அது போலலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, மியூச்சுவல் ஃபண்டு அது போலலாம் ஆட்டோ டெபிட்டு, அது நம்ம கையிலேருந்து எடுத்துன்னு போயிட்டு நம்ம பேங்க்கில் கட்டுறதுக்குள்ளே அது டப் டப் காலி ஆகிடுங்க.
ஆனால் அதுவே ஆட்டோ டெபிட்னா கண்டிப்பாக அதில் உடனே நம்மளுக்கு பே விழுந்த உடனே ஒரு சின்ன அமௌண்ட்டு, ஒரு மாதத்துக்கு ஒரு 500 ரூபாய் நம்ம எஸ்ஐபி போடலாங்க. அதுவே வந்து ஒரு 15 இயர்ஸு 20 இயர்ஸில் ஒரு நல்ல மெச்சூரிட்டி வந்துடும். நம்ம பேங்க்கில் போனாவே நம்மளுக்கு அதுக்கு உண்டான ஐடியாலாம் கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நம்ம செலவுகள் இவ்வளோ இருக்குது, நம்மளால் சேமிக்க முடியாது, அப்படி வேணாங்க. இப்போ 15,000 உங்களுக்கு சம்பளம் வருதுன்னா நம்மளுக்கு 13,000 தான் அப்படின்னு மனசில் எடுத்துக்கணும். நம்ம எடுத்துக்கிறது தான். அந்த 2,000 நம்மளோட காசு இல்லை, ஏதோ பிடிச்சிட்டாங்க ஆஃபீஸில் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். அந்த 2,000 ஆட்டோ டெபிட்டில் போட்டுன்னு வந்தோம்னா நம்மளுக்கு பிற்காலத்தில் பென்ஷன் இருக்குதோ இல்லையோ, ப்ரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ எதுவாக இருந்தாலும், இல்லை நம்ம வீட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அது போல் இருந்தால் கூட பின்னாடி நான் வந்து நம்ம பிள்ளைங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாம். நம்ம கையில் பணம் இருக்குது, நம்மளுக்கு எஸ்ஐபி மாதம் மாதம் 2000 ருபி நம்ம போட்டுக்கினே வரோம். அது ஒரு 15-20 இயர்ஸ் கழித்து நம்மளுக்கு இவ்வளோ பெரிய லம்சம் அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம அது ஒரு வகையில் நம்ம சேவிங்ஸ் பண்ணலாங்க. இந்த கோல்டு வாங்குறதும் வந்து இது போலவும் நம்ம சேவிங்ஸ் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எவ்வளோ இருந்தாலும் நம்மளுக்கு செலவுக்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக போயினே இருக்கும். அதுவே எப்படி இவ்வளோ பார்ப்போன்னா லேக்ஸுன்றது இப்போ வேல்யூவே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ அளவுக்கு வச்சுருந்தா டப் டப்புன்னு காலி ஆகிடுச்சு. ஒரே ஒரு நாள்லேயே இவ்வளோ அளவுக்கு நம்ம செலவாகுதே. அப்போல்லாம் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தால் ஒரு மாதத்துக்கு நம்ம ஓட்ட முடியும், ஓரளவு நம்ம அப்படியே நல்லா பண்ணிடலாம். இப்போ எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குது. அப்படின்னும் போது அந்த தேவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டு அந்த சின்ன சின்ன அமௌண்ட் எடுத்துன்னு போய் நம்ம சேவிங்ஸில் வச்சோம்னாவே நாம்பளாக போயிட்டு கட்ட முடியாது. ஸோ நம்மளுக்கு இது போல் பேங்க்கில் நகையை வச்சிட்ருக்கோம், அந்த வட்டியை போயிடுமே அப்படின்ட்டு எடுத்துன்னு போய் கொஞ்சமாவது நம்ம போட்டுனே வந்தோம்னா அப்புறமா ஒரு அமௌண்ட்டு வரும்போது அந்த அசல் கட்டிட்டு நம்ம அழகாக அதை முடிச்சிடலாங்க. எஸ்ஐபின்றது மாதம் ஒரு குட்டி குட்டி அமௌண்ட்டு போட்டுன்னு வந்தோம்னாவே நம்மளுக்கு ஆஃப்டர் 20 இயர்ஸு நல்ல ஒரு பென்ஷன் போல், நம்மளுக்கு பென்ஷன் போல் இல்லை, ஒரு லம்சம் அமௌண்ட்டு போல் வருங்க. இது போல் சேவிங்ஸ் பண்ணோம்னாவே நம்மளுக்கு வந்து பிற்காலத்தில் கவலை இல்லாமல் நம்ம இருக்கலாம்.